இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, இன்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் நமக்கு என்ன தடையாக இருக்கின்றது? மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? யாரை சந்திக்க வேண்டும்? யார் நம்முடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்பதை பற்றியே தியானிக்க அழைப்பு விடுக்கின்றது நாளுடைய நற்செய்தி. பார்க்கின்றோம், எபிரஸ் என்ற நாட்டை ஆண்டு வந்த மாமன்னர் பிராரஸ். அந்த பிராரஸ் பேராசை கொண்டவர். எப்படியாவது இந்த உலகத்தை எல்லாம் தனதாக்கிக் கொள்ள வேண்டும், தன் கைவசம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பேராசையில அவருடைய நண்பர் ஜினோயஸ் என்பவரை சந்தித்து பேசுகிறார். பேசிக்கொண்டிருக்கின்ற போது, நான் சிசிலிய நாட்டின் மேல் படையெடுத்து செல்ல இருக்கின்றேன். அவருடைய நண்பர் கேட்டார், அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாய்? ஆப்பிரிக்க கண்டத்திற்கு செல்வேன். அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாய்? நான் இந்த நாட்டிற்கு செல்வேன், அந்த நாட்டிற்கு செல்வேன். சரி, எல்லா நாடுகளையும் வென்ற பிறகு நீ என்ன செய்ய போகிறாய் என்று அவருடைய நண்பர் கேட்க, மாமன்னர் கூறினாராம், அத்தனை நாடுகளை வென்ற பிறகு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று. அவர் கேட்கின்றார், இப்போது மகிழ்ச்சியாக இருக்க எது தடையாக இருக்கின்றது? அந்த அரசரால் ஒன்றும் கூற முடியவில்லையா? நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருக்க எது தடையாக இருக்கின்றது? இன்றைய நாளுடைய நற்செய்தியில சக்கேயு, அதுவும் வரி தண்டுவோருடைய தலைவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட நபர் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று கேள்விப்பட்டு ஒரு அத்தி மரத்தில் ஏறி நிற்கின்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, சக்கேயுவே, விரைவாக இறங்கி வாரும், நான் இன்று உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிட இறங்கி வருகிறார். வந்தவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, மாற்றம். என்னுடைய சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். யாரிடமிருந்தாவது பொய்க்கணக்காக வாங்கியிருந்தால் 4 மடங்கு நான் திருப்பி கொடுக்கின்றேன் என்று கூறுகிறார். சக்கேயு ஒரு வித்தியாசமான நபர். ஏனென்றால் அவர் பதவியும் செல்வமும் கொண்டவராக இருந்தார், ஆனால் குட்டையாக இருந்தார். சக்கேயு என்றாலே தூய்மையானவர் என்பது பொருளாம். ஆனால் அவருடைய வாழ்க்கை வித்தியாசமான அழுக்கு படைந்த பாவ வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் ஆண்டவரை சந்தித்தவுடன் அவர் மனம் மாறினார். ஆண்டவரை சந்தித்தவுடன் தன்னுடைய குற்றத்தையும் தன்னுடைய பலவீனத்தையும் தன்னுடைய பழைய வாழ்க்கையையும் நினைத்து பார்த்து தன்னிடம் இருப்பதை பகுதியாக பிரித்து ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளில நம்முடைய இல்லத்திற்கு அவர் வர வேண்டும், நம்முடைய உள்ளத்தில் அவர் குடிகொள்ள வேண்டும். நாம் மீட்பு பெற வேண்டும் என்றால் நாமும் இறங்கி வர வேண்டும். பிடிவாதத்திலிருந்து, ஆணவத்திலிருந்து, கோபத்திலிருந்து, எரிச்சலிலிருந்து, தீய எண்ணங்களிலிருந்து, தீய சக்திகளிலிருந்து, மூட நம்பிக்கையிலிருந்து, பலதரப்பட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து, அடுத்தவருடைய குறை சொல்வதிலிருந்து நாம் மாற வேண்டும், இறங்க வேண்டும். அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? நினைத்து பார்ப்போம். இன்று ஆண்டவர் அழைத்தார், சக்கேயு மனம் மாறினார். அவருடைய இயல்பையும் அவருடைய புகழையும் அவருடைய பணத்தையும் அவருடைய செல்வத்தையும் அவர் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி ஆண்டவரை சந்தித்தவுடன் வந்தது. நம் வாழ்க்கையில இதை செய்தால் மகிழ்ச்சி கிடைக்கும், இதை செய்தால் என்னை பாராட்டுவார்கள், அல்லது இப்படித்தான் அப்படித்தான், இங்கு செல்லலாம் அங்கு செல்லலாம் என்றெல்லாம் கூட வெளி அடையாளங்கள்ல, வெளி தோற்றத்துல, ஒரு சில செயல்பாடுகள்ல நாம் மகிழ்ச்சியை தேடலாம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி மனம் மாறியவர்களாக, ஒரு சில குணநலங்களை மாற்றிக்கொண்டவராக, ஒரு சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டவர்களாக, மற்றவர்களுக்கு பிடித்த வாழ்வு வாழ, மற்றவர்களுக்கு பிரியமானவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, மகிழ்ச்சியாக வாழ எது தடையாக இருக்கின்றது? என்னுடைய பணமா, என்னுடைய வரட்டு கௌரவமா, என்னுடைய பிடிவாதமா, அல்லது என்னுடைய ஈகோ என்று சொல்வார்களே, என்னுடைய சுயநலமா, அல்லது என்னுடைய பேராசையா, அல்லது என்னுடைய தற்பெருமையா? எது எனக்கு தடையாக இருக்கின்றது? அப்பா தகப்பனே, அத்தனை இழந்தவராக எல்லா பணமும் செல்வமும் பதவியும் கொண்ட அந்த குட்டையான சக்கேயு உன்னை சந்தித்தவுடன் பெரிய மாறுதல் அடைந்தார். நாங்கள் அவர் வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கிறோம். அப்பா தகப்பனே, இன்று நாங்களும் சக்கேயுவை போல வாழ முன்வர எங்களையும் ஆசீர்வதித்து எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீ தொட்டு எங்களோடு உணவு உண்ணக்கூடிய நபராக நீர் எங்களோடு தங்க அப்பா தகப்பனே, இன்று எங்கள் வீட்டிற்கும் எங்களுடைய வீட்டாருக்கும் அந்த மீட்பு கிடைக்கணும், ரட்சிப்பு கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும். அப்படிப்பட்ட நபர்களாக வாழ எங்களை ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.